முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏதோ டெல்லிக்கு போய் பல ஆயிரம் கோடிகள் தமிழ்நாட்டிற்கான நிதியை கையோடு கொண்டு வந்த ரேஞ்சுக்கு பில்டப் செய்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நானும் டெல்லிக்கு போனேன், நானும் தலைவர்தான் என இத்தோடு 5 முறை புலம்பி தள்ளிவிட்டீர்கள் ஸ்டாலின் அவர்களே, இது போதும் என குறிப்பிட்டுள்ளார். ஏதோ டெல்லிக்கு போய் பல ஆயிரம் கோடிகள் தமிழ்நாட்டிற்கான நிதியை கையோடு கொண்டு வந்த ரேஞ்சுக்கு பில்டப் செய்கிறீர்களே, உங்கள் குடும்பம் கொள்ளையடித்த பல ஆயிரம் கோடி ரூபாய்களையும் அதன் பின்னணியில் உள்ள நிதிகளையும் அவர்களுக்கு துணையான தம்பிகளையும் காப்பாற்றிவிடலாம் என்கிற நப்பாசையில்தானே பயந்து நடுங்கி டில்லிக்கு ஓடோடி சென்றீர்கள் என வினா எழுப்பியுள்ள எடப்பாடி பழனிசாமி, அந்த நப்பாசையும் மண்ணோடு மண்ணாகி போனதாமே என கிண்டலடித்துள்ளார். நான் தான் சொன்னேனே, மத்தியில் நடப்பது காங்கிரஸ் ஆட்சி அல்ல, உங்கள் ஆட்சியின் ஊழலுக்கான தண்டனையில் இருந்து யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது என குறிப்பிட்டுள்ள பழனிசாமி, பின்னால் சட்டை கிழிந்தாலும் முன்னால் மேக்கப் கலையாமல் மிஷன் சக்சஸ் என்கிற உங்களது கூவலுக்கு பின்னால் உங்கள் மிஷன் ஃபெயிலியரான கண்ணீர் நன்றாக புரிகிறது, அதற்காக ஆழ்ந்த அனுதாபங்கள் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவராகிய நான் எங்கு எப்படி செல்கிறேன் என்பதை கண்காணிக்க செலவிட்ட நேரத்தை தங்கள் அவல ஆட்சியில் நடைபெறும் குற்றங்களை தடுப்பதில் செலவிட்டு இருந்தால் ஏதேனும் பயன் இருந்திருக்கும் என கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, உங்கள் வீட்டு தம்பி ஆவதற்கு முன் ரத்தீஷ் யார், அவரிடம் என்ன சொத்து இருந்தது, என்ன தொழில் செய்தார், இன்று ரத்தீஷ் மற்றும் அவரை சார்ந்தோரின் சொத்து மதிப்பு என்ன, எத்தனை கம்பெனிகள் வைத்துள்ளனர் என்பது பற்றியெல்லாம் நேரடியாக பேச நீங்கள் தயாரா என மு.க. ஸ்டாலினுக்கு சவால் விடுத்துள்ளார். யார் அந்த தம்பி என ஹேஷ்டேக் பதிவிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, இத்தனை நாட்கள் உங்கள் அமைச்சர்கள் கதறியது போதாதென்று இப்போது நீங்களே களத்தில் இறங்கி கதறுவதை நான் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களும் ரசித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார்.